இந்த உலகத்தோட 50 மிகப்பெரிய பேரரசுகள்ல 14வது இடத்துல இருக்க பேரரசு தான் ரோமானிய பேரரசு. இதோட தலைநகரம் ரோம். பொது ஆண்டுக்கு முன்னாடி 27வது ஆண்டுல இருந்து 1431வது பொது ஆண்டு வரைக்கும் 1480 ஆண்டுகள் ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, மேற்கு ஆசியாவில் இந்த பேரரசு இருந்திருக்கு. மன்னர் அகஸ்டஸ் சீசரால தோற்றுவிக்கப்பட்ட இந்த பேரரசை 70க்கும் மேற்பட்ட மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. விவசாயம் மற்றும் வாணிகம் தான் இவங்களோட பொருளாதாரத்தில் அதிக வருவாய் ஈட்டித்தர தொழில்களாக இருந்திருக்கு. எண்ணெய், மதுபானங்கள், கண்ணாடி பொருட்கள், உலோக பொருட்கள் மற்றும் துணி வகைகளை இவங்க ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. மன்னர் ட்ரேஜனோட ஆட்சி காலத்துல தான் இந்த பேரரசு அதோட மிகப்பெரிய பரப்பளவு அடைஞ்சது. அவரோட ஆட்சி காலத்துல இராணுவத்துல மட்டும் 4.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் பணிபுரிஞ்சிருக்காங்க. மக்கள் தொகையில 6 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்திருக்காங்க. 50 லட்சம் சதுர கிலோமீட்டருக்கும் மேல இந்த பேரரசோட பரப்பளவு இருந்திருக்கு. உள்நாட்டு பிரச்சனைகள்னாலையும் ஒட்டோமன் பேரரசு கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த பேரரசு முடிவடைஞ்சிருச்சு.